எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல babycare டிப்ஸ் தான் பார்க்க போறோம். நான் சிக்ஸ்த் மந்த் பேபிக்கு solid food start பண்ணிட்டேன். ஸோ அதோட ரெசிபி போடுங்கன்னு சொல்லி டீட்டெயிலாக ஒரு வீடியோ கேட்டிருந்தீங்க. நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோல அந்த ரெசிபியை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு தான். நான் solid food start பண்ணதுல இருந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, பேபிக்கு சிக்ஸ்த் மந்த்து ஃபுட்டு கொடுக்கலாமா, சிக்ஸ்த் மந்த்து ஸ்டார்டிங்ல ஃபுட்டு கொடுக்கலாமா, இல்லை சிக்ஸ்த் மந்த் முடிஞ்சுதான் ஃபுட் கொடுக்கலாமான்ற மாதிரி நிறைய டவுட்ஸ் கேட்டீங்க. ஸோ அதையும் இந்த வீடியோல டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்றேங்க. ஃபிஃப்த் மந்த் எண்ட் ஆகுற வரைக்குமே நம்ம மில்க் தான் கொடுக்கணும். நான் ஃபிஃப்த் மந்த் வரைக்குமே பேபிக்கு எந்த ஃபுட்டுமே கொடுக்கலங்க. ஃபிஃப்த் மந்த் எண்ட் ஆகி சிக்ஸ்த் மந்த் ஸ்டார்ட் ஆகும் போது தான் நான் solid food start பண்ணேன். ஃபிஃப்த் மந்த் எண்ட் ஆகுற வரைக்கும் நீங்க ஃபார்முலா மில்க் இல்லைன்னா மதர் மில்க் தான் கொடுக்கணும். ஸோ அதை தவிர்த்து கிரேப் வாட்டரு, நார்மல் வாட்டர். ஒரு சில பேர் குழந்தைக்கு வயிற்றுல வசம்பு தடவுவாங்க, ஒரு சில பேர் நாக்குல தடவுவாங்க. குழந்தைக்கு நாக்குல வசம்பு எதுவுமே தடவாதீங்க. எனக்கு டாக்டர் சொன்ன டிப்ஸ் தான் இது. நீங்க ஃபிஃப்த் மந்த் எண்ட் ஆகுற வரைக்கும் பேபிக்கு எந்த ஒரு ஃபுட்டுமே கொடுக்க கூடாதுங்க. சிக்ஸ்த் மந்த் ஸ்டார்டிங்ல தான் நான் கொடுத்தேன். ஒரு சில பேர் வந்து டாக்டருமே என்ன சொன்னாங்கன்னா சிக்ஸ்த் மந்த் எண்ட் ஆகுற வரைக்கும் ஃபுட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. பட் எங்க வீட்டுல சிக்ஸ்த் மந்த் ஸ்டார்டிங்லேயே நாங்க எல்லாருமே ஃபுட்டு கொடுத்துருவோம். ஃபர்ஸ்ட் வந்து நான் தம்பிக்கு சரலாக் தான் கொடுத்தேன், ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி தம்பிக்கு. ஆனா பாப்பாக்கு நாங்க வீட்லயே ரெடி பண்ண ஹோம்மேடு ரைஸ் கஞ்சி தான் நாங்க கொடுக்க போறோம். சரலாக் கொடுக்கறதுல என்ன ப்ராப்ளம்னா அதுல கொஞ்சம் இனிப்பு இருக்கும் இல்லையா? ஸோ குழந்தைங்க அதை சாப்பிட்டாங்கன்னா அப்புறம் நம்ம வீட்டுல ரெடி பண்ணக்கூடிய அரிசி கஞ்சி, ராகி கஞ்சிலாம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனாலதான் ஃபர்ஸ்டே வந்து நம்ம ஹோம்மேடாவே அரிசி கஞ்சி ரெடி பண்ணி குழந்தைக்கு கொடுத்தோம். ஃபர்ஸ்டே பாப்பாக்கு இது டேஸ்ட் பிடிச்சதுனால இப்போ வரைக்குமே நான் அரிசி கஞ்சி கொடுத்துட்டு இருக்கேன். வாரத்துல மூணு நாள் மட்டும் ராகி கஞ்சி. இந்த ரெண்டு ஃபுட்டுமே பேபியோட வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணும். சிக்ஸ்த் மந்த்ல நான் இதுல எந்த ஒரு நட்ஸும் சேர்க்கல. செவன்த் மந்த்ல தான் நான் நட்ஸ் சேர்க்கலான்னு இருக்கேன். நான் இப்போ என்னுடைய பேபிக்கு solid food start பண்ணிட்டு ஃபார்முலா மில்க்கு ஒன் டேக்கு டூ டைம்ஸ் கொடுத்துட்டு இருக்கேன். த்ரீ ஹவர்ஸ் ஒன்ஸ் மதர் மில்க்கும் கொடுத்துட்டு இருக்கேன். solid food start பண்ணிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு எத்தனை வேளை கொடுக்குறீங்கன்னு கேட்டீங்க. நான் ரெண்டு வேளை கொடுக்குறேங்க. மார்னிங் அதாவது ஒரு லெவன் தேர்ட்டிலேருந்து டுவெல் தேர்ட்டிக்குள்ள கொடுத்துருவேன். ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் ஓ கிளாக்குள்ள கொடுத்துருவேன். அதுக்கு மேலே கொடுத்தா குழந்தைங்களுக்கு ஜீரணம் ஆகாது. நான் அரிசி கஞ்சி ரெடி பண்ணிட்டேன்னா பக்கத்துலேயே கொஞ்சம் வாட்டர் வச்சிருவேன். அரிசி கஞ்சி கொடுக்க ஒரு ஸ்பூன் வந்து தண்ணி கொடுப்பேன். ஸோ இப்படிதான் நான் கொடுத்துட்டு இருக்கேன். சரி வாங்க இப்போ அந்த அரிசி கஞ்சி ரெசிபி எப்படி ரெடி பண்றதுன்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் சிம்பிள் தாங்க. ரெடி பண்ணி வச்சுட்டீங்கன்னா அப்பப்போ செய்யறதுக்கு ஈஸியாவே இருக்கும். நம்ம வீட்டில் சாப்பாடுக்கு யூஸ் பண்ணுவோம்லங்க ரைஸு. ஸோ அதை வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணியில சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு கால் டம்ளர் அளவுக்கு வந்து துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் சிறுபருப்பு. சிறுபருப்பு உங்களுக்கு விருப்பம் இருந்தா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. ரைஸும் துவரம்பருப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஊற வைக்க கூடாது, எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணிட்டு ஒரு கொதி போட்டு எடுத்துக்கோங்க.
ரொம்ப அரிசியும் பருப்பும் வேகக்கூடாது. ஒரு கொதி மட்டும் வந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிட்டு ஃபில்டர் பண்ணி அரிசியை மட்டும் தனியா எடுத்து வச்சிருங்க. இந்த அரிசியை நல்லா வந்து வெயில காய வைக்கணும். அப்படி சம்மர் சீசன்னா நம்ம காய வச்சுக்கலாம். மழை சீசன்னா காயறது கொஞ்சம் கஷ்டம். வடிச்சிட்டு ஃபேன் காத்துலயாவது காய வைங்க. சம்மர் டைம்ன்னும் போது ஒன் ஹவர்லேயே இந்த அரிசி நல்லா காஞ்சிரும். இந்த அரிசியை காய வைக்கும் போது என்ன பிரச்சனை ஆகும்னா எறும்பு தாங்க அடிக்கடி வந்துட்டே இருக்கும். ஸோ அதை பாதுகாக்கிறதா ரொம்ப கஷ்டம். ஸோ எறும்பு வராம பார்த்துக்கோங்க. அரிசின்றதுனால நிறைய எறும்பு வரும். ஸோ நான் பக்கத்துலேயே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஒரு ஒன் ஹவர் கழிச்சு கடாயில போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு நாலு மிளகும் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சீரகமும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இது ஒரு தட்டுல போட்டு நல்லா ஆறணும். இது அப்படியே சூடா அரைச்சோன்னா ஒரு மாதிரி கெட்டி கெட்டி ஆக ஆரம்பிச்சிரும். பவுடர் கன்சிஸ்டன்சிக்கு வரணும். ஸோ அதனால நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில சேர்த்து நைஸா அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம என்னதான் நைஸா அரைச்சாலுமே ஒரு வாட்டி ஜெலிச்சு எடுத்துக்கோங்க. ஜெலிச்சு எடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு நீங்க சிக்ஸ்த் மந்த் கொடுக்கும் போது கொஞ்சம் நைஸா இருக்கும். ஸோ குழந்தைங்களும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நம்ம என்னதான் மிக்சியில நைஸா அரைச்சாலுமே குழந்தைங்களுக்கு வந்து ஒரு மாதிரி கெட்டி கெட்டி ஆகுற மாதிரி இருக்கும். இது ஜெலிச்சு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவே நைஸா இருக்கும். ஸோ நம்ம மிக்ஸ் பண்ணும் போதும் பாத்தீங்கன்னா ஈஸியா கரைஞ்சிரும். இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்க ஒன் மந்த் வரைக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு ரெண்டு வாரத்துக்கு மட்டும்தான் ரெடி பண்றேன். ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் ஸ்டவ் ஹை ஸ்பீட்ல வச்சு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் லோ ஸ்பீட்ல வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல சிறுவாவே கொதிக்க வைக்கணும். இது எந்த அளவுக்கு வேகுதுன்னா அரிசி நல்லா வேகணும். ஸோ அதனால நல்லா வந்து வேக வைக்கணும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடலாம். இதுல என்ன ஒண்ணுன்னா அடி பிடிச்சிக்காது. ஸோ அதனால நீங்க மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. ஆனா ராகி கஞ்சை பொறுத்த வரைக்கும் நீங்க பக்கத்திலே இருந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஏன்னா அடி பிடிச்சிரும். அரிசி கஞ்சி பொறுத்த வரைக்கும் நீங்க மிக்ஸ் பண்ணி விட்டுட்டீங்கன்னா டென் மினிட்ஸ் கழிச்சு வந்து கூட மிக்ஸ் பண்ணாலும் உங்களுக்கு அடி பிடிக்காது. அரிசி கஞ்சி வச்சுட்டு பாப்பாக்கு உடம்பெல்லாம் ஊத்திட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து கூட நான் அரிசி கஞ்சை பார்ப்பேன். இதுல ஏன் அதிகமா தண்ணி சேர்க்கிறேன்னா இதுல அரிசி சேர்த்திருக்கிறதுனால நல்லா வேகணுன்றதுனால நான் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுவேன். இதுல லைட்டா ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்க கூடாதுன்னு ஒரு சில பேர் சொல்றீங்க. இந்த அரிசி கஞ்சை உப்பு இல்லாம லைட்டா சாப்பிட்டு பார்த்தா நம்மளாலே சாப்பிட முடியாது. நம்ம அதிகமா சேர்க்க போறது இல்ல, லைட்டா வந்து உப்பு சேர்க்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து உப்பு சேர்க்கலாம். ஒரு ஸ்பூன் அரிசி கஞ்சி குழந்தைக்கு கொடுத்தீங்கன்னா அரை ஸ்பூன் தண்ணி கொடுக்கணும். ஸோ நம்ம ரைஸ் கஞ்சியை ஊட்டிக்கிட்டு இருக்க கூடாது, கொஞ்சம் தண்ணியுமே கொடுக்கணும். ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை அப்பப்ப ரெடி பண்ணி கொடுங்க. காலையில செஞ்சதை ஈவினிங் டைம்ல கொடுக்காதீங்க, ஃப்ரெஷ்ஷாவே ரெடி பண்ணி கொடுங்க. நான் பேபிக்கு ரைஸ் கஞ்சும் ராகி கஞ்சும் தான் கொடுத்துட்டு இருக்கேன். ரைஸ் கஞ்சி வீடியோ இந்த வீடியோல பார்த்துருப்பீங்க. ராகியை ஊற வச்சு பால் எடுத்து எப்படி கஞ்சி ரெடி பண்ணி குழந்தை கொடுக்கறதுன்னு நெக்ஸ்ட் வீடியோ போடுறாங்க. Thank you so much. Bye.